Hi, hello, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். என்னடா ஈவினிங் vlogன்னு சொல்லிட்டு இவங்க தலையை துவட்டிகிட்ருக்காங்க தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இன்றைக்கி ஒரு ஃப்யூனரல். ஸோ அதனால அங்கே போயிட்டு வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்தது டியூஷனுக்காக ரெடியாக போகிறேன். ஆக்சுவலாக நேற்றே வந்து என்னால் போக முடியல. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரெடி ஆகிட்டு இருந்தேன். இப்போ ரெடி ஆகும்போது தான் எனக்கு ஒரு யோசனை வந்தது. நம்ம பாப்பாவை பார்க்கறதில்ல, அப்புறம் பெட்டு, எங்கள் வீட்டில் ஒரு பெட்டு இருக்குது, அதை பார்க்கறதில்ல, ஹஸ்பண்ட் பார்க்கறதில்ல, எதுவுமே நான் பார்த்துக்கறதில்ல. இப்போது ஸ்கூல் போகிறேன், மார்னிங் ஈவினிங் டியூஷன் போகிறேன், அப்படியே என்னோடய லைஃப் வந்து இதே மாதிரி ஓடிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை வந்து கேர் பண்ணிக்கிறோமா அப்படின்னு பார்த்தா அதுவுமே கிடையாது. ஒரு முறை நானாக ப்ராப்பராக என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீன் எல்லாமே ப்ராப்பராக இது பண்ணிட்டு பண்ணுவேன். ஒரு ஒரு முறை நம்ம எழுந்துக்கிறதுக்கு லேட்டாக இருந்தாலும் டயர்டாக இருந்தாலும் அப்படியே குளிச்சோமா, ஒரு பிந்தி வச்சோமா, அப்படியே கிளம்புனோமா அப்படின்னு இருப்போம். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், நம்மளை நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டா தான் வந்து நம்ம மற்றவங்கள பார்த்துக்க முடியும். இப்போ ஏதாச்சும் ஒரு வலி வருது, ஏதாச்சும் ஸ்டொமக் பெயினோ ஹெட்டேக்கோ அந்த மாதிரி வருது, அல்லது பெருசாக அது வந்து கண்டினியூ ஆகுது அப்படின்னும் போது என்ன பண்ணுவேன்னா, அப்போ நம்ம இனிமேல் ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னு யோசிப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மலாகிடுவோம். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஹைட்ரேட்டிங் அப்படின்றது, ஹைட்ரேஷனாக இருக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம் அப்படின்னே வந்து எனக்கு ரொம்ப நாள் கழித்து தான் வந்து தெரிய வந்துச்சு. நான் அப்போ நம்ம உடம்புல ப்ராப்பராக வாட்டர் இருக்கும், நம்ம கரெக்டாக தான் இருப்போம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இல்லை. ஸோ அதனால் நம்மளை நாமே பார்த்துக்கணுன்னு சொல்லி எங்கள் ஆண்டி பாப்பாவுக்காக எடுத்து கொடுத்த போர்டை வந்து அவள் வீடு ஃபுல்லாக ஸ்க்ரபிள் பண்ணுறான்னு சொல்லி நாங்கள் எடுத்தோம். பட் அதை அவள் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் அதை நான் எடுத்து அதில் ரெண்டு திங்கை நம்ம எழுதி ப்ராப்பராக ஒரு 1 மந்த் ஃபாலோ பண்ணலாம், இல்லைன்னா நம்ம அதை ஒரு மண்டலம் ஃபாலோ பண்ணலாம். அப்படி ஃபாலோ பண்ணால் கண்டினியூஸாக நம்மளால் பண்ண முடியும்னு. நீங்களும் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்காம இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்கள் ஹெல்த்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஃபேமிலியை வந்து பீஸ்ஃபுல்லாக லீட் பண்ணுங்கள். அந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணணும் தான் நான் இந்த வீடியோவே பண்ணேன். Thank you.